ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். காயீனுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய முகபாவம் மாறும்போது நாம் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். இல்லையென்றால் பிசாசின் தந்திரம் நம்மை தவறான வழியில் நடத்தி தேவனை விட்டு நம்மை பிரித்துவிடும், நம்மை சாபத்தில் தள்ளிவிடும். அதனால்தான் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் உபதேசிக்கிறார். இங்கு காயீன் தன் சகோதரனாகிய ஆபேலின் மேல் கொண்ட பொறாமையினால் அவனை கொன்று சாபத்தை வருவித்துக் கொண்டான். பின்னாளில் அவனுடைய சந்ததியே அழிந்து போனது. தேவ பிள்ளைகளே, கோபம் கொண்டு நம்முடைய முகம் மாறும்போது தேவனுடைய நாமம் நம் மூலம் தூஷிக்கப்படுகிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அதன் மூலம் சாபத்தையும் வருவித்துக் கொள்வோம். அதனால் இப்பொழுதே நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்துடன் தேவனிடத்தில் வாருங்கள். அப்பொழுது உங்களுடைய இருதயத்தை புதுப்பிப்பார். அவருடைய கிருபையால் உங்கள் மூலம் அவர் மகிமைப்படுவார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.